மேல இருக்கிற போட்டோவை கொஞ்சம் பாருங்க அன்பில் மகேஷோட நடிப்புல சிவாஜி கணேசனும் கமலஹாசனும் தோத்தலே போயிருவாங்க எத்தனை லிட்டர் கிளிசரை வாங்கிட்டு வந்தாருன்னு எனக்கு தெரியல அன்பில் மகேஷ் அவர்கள் இதே கரூர் மாவட்டத்துல செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி திமுக நடத்தின முப்பெருவம் விழால இவங்க ரூபாய் கொடுத்து பஸ்ல இருக்கக்கூடிய ஆளுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க அந்த பஸ் மோதி ரோட்ல அவங்க கணவனோட போன ஒரு பெண் பேர் வந்து ரேணுகா அவங்க ஏழு மாசம் கர்ப்பிணியா இருந்தாங்க அந்த கர்ப்பிணி பெண் ரேணுகா திமுக கூட்டத்துக்கு வந்த பஸ்னால உயிரிழந்தாங்க வைத்து புனத்தாச்சு பொம்பல அவங்க கணவர் இப்போ ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காரு அந்த குடும்பத்துக்கு என்ன நிவாரணம் இந்த கேடு கட்ட தீயசக்தி திமுக கொடுத்துச்சு அந்த சம்பவம் நடக்கும் பொழுதும் கூட இதே கரு கரூர் மாவட்டத்துல செந்திரபாலாஜி இருக்காரு அன்பில் மகேஸ்வர் இருக்காரு கே என் நேரு இருக்காரு மு க ஸ்டாலின் இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு பிரச்சனைக்கு கே பிரச்சனைக்கு இவ்வளவு விரைவா நீங்க செயல்பட்டீங்கல்ல பாராட்டுக்குரிய விஷயம் நாடக கம்பெனியில நல்ல நபத்தை நடத்தினீங்க ஏன் உங்க கூட்டத்துக்கு வந்து கூட்டத்தின்னால உயிரிழந்த பெண்ணுக்கு ஏன் ஒரு நிவாரணம் கொடுக்கல இதுல இருந்து என்ன தெரியுது திமுக டிவிகேவோட கேவட கூட்டத்துல பண்ணுனது பிளான் பண்ணி தான் அந்த சம்பவத்தை நடத்தினால நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க சொல்லி வச்ச மாதிரி முறை கரண்ட் கட் ஆயிருக்கு செல்ப தூக்கி விஜய் மேல அட்டாக் தெரியும் இப்போ நான் கேட்கிறேன் பின் அரசியல் பண்ணுவதில் திமுக மின்ஜன கட்சி உலகத்துல எதுவுமே கிடையாது திமுக தான் அரசியல் பண்றதுலயே வந்துட்டு பிஎஸ்டி பண்ணிருக்காங்க நீங்க இதே நாற்பத்தி ரெண்டு பேர்த்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய அன்பில் மகேஷ் ஏன் அந்த ரேணுகா குடும்பத்துக்கு குரல் கொடுக்கல ரேணுகா அவங்க வயிற்று பிள்ளையோட செத்து போயிட்டாங்க அவங்க கணவர் சீரியஸா இருக்காரு அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பத்தி பேசுறதுக்கு திமுக எமுன காட்சி திராணி இருக்கா நான் கேட்ட கேள்வி தப்பா ரைட்டா